வணக்கம் மக்களே. நேற்று நள்ளிரவு, அதாவது மார்ச் 31ஆம் தேதி நள்ளிரவு முதல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளில் 5 முதல் 10% சுங்கச்சாவடி கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு. இது வாகன ஓட்டிகள் மற்றும் ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் மற்றும் லாரி ஓட்டுநர்கள் மத்தியில், உரிமையாளர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது வருஷா வருஷம் இப்படி கூட்டிக்கிட்டே போனால் என்னதான் இதுக்கு ஒரு முடிவு உண்டா? ஏற்கனவே வண்டி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம 8% ரோட் டேக்ஸ், சாலை வரிங்கிறத கட்டுறோம். அதுக்கு மேலே டோல் டேக்ஸ் கட்டுறோம். எத்தனை டேக்ஸை தான் கட்டுறது? அதாவது வடிவேலு சொல்லுவார்ல ஒரு படத்தில் காமெடியாக, ஒருத்தனை எத்தனை தடவை தான்டா போட்டு அடிப்பீங்க, எத்தனை தடவை அடித்தாலும் தாங்கிக்கிட்டே இருக்கேங்க, போட்டு அடிச்சுட்டே இருக்கீங்களாடா, செத்துரு வேண்டாம் அப்படின்னு ஒரு படத்தில் சொல்லுவார் காமெடியாக. ஸோ அதே போல தான் மக்களை வந்து எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வரி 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 வரின்னு போட்டுக்கிட்டே இருப்பீங்க, அதுவும் ஏற்றிக்கிட்டே வேற இருக்கீங்க. போட்ட வரி அப்படியே வச்சிருக்கீங்களான்னு பார்த்தா அதை ஏற்றிக்கிட்டே வேற இருக்கீங்க. என்ன செய்ய முடியும் மக்களால்? மக்களுடைய வருமானம் உயர்ந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா உயரவே இல்லை. அதாவது சர்வே ரிப்போர்ட்டுகள், புள்ளி விவரங்கள் என்ன சொல்றதா, கடந்த 4 ஆண்டுகளில் மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள், கார்ப்பரேட் செக்டாருடைய வருமானம் உயர்ந்திருக்கு. அந்த அளவுக்கு அங்கு வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுடைய சம்பளம் வந்து உயர்த்தப்படலை, கணிசமான அளவு உயர்த்தப்படலை அப்படின்னு சொல்லி புள்ளி விவரங்கள் சொல்லு. இதை பற்றி நம்முடைய பொருளாதார ஆலோசகர், பிரதமருடைய முன்னணி பொருளாதார ஆலோசகராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியம் அவர்களே கவலை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த சுங்கச்சாவடி கட்டணத்தையும் 5% 10% ஏற்பட்டால் என்ன செய்ய முடியும் மக்களால்? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து கிளம்பி ஒருத்தர் கன்னியாகுமரிக்கு விடுமுறைக்கு காரில் போறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட 12-13 டோல்கேட் இருக்கு. மொத்தமாக கணக்கு பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட அதே 1500 ரூபா வந்து ஒரு ஆள் டிக்கெட் வருது. ஸோ இப்படி மக்கள் தொடர்ச்சியாக விலைவாசி ஏற்றிக்கிட்டே போனீங்கன்னா இதன் மூலமாக தக்காளி போன்ற அடிப்படை பொருட்கள், காய்கறிகளுடைய விலைகள்லாம் ஏறும். மக்கள் தலையில தானே இது விடிய போகுது. ஸோ ஆட்சியாளர்கள் என்ன செய்துக்கிட்டு இருக்காங்க? ஏன் இந்த விலையேற்றம், ஏன் இந்த சுங்கச்சாவடி உயர்வு, இதுக்கெல்லாம் என்னதான் விடிவு? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் கிட்டத்தட்ட 40 சுங்கச்சாவடிகள் இருக்குது. இந்த 40 சுங்கச்சாவடிகளில் கிட்டத்தட்ட 28 சுங்கச்சாவடிகளில் நேற்று நள்ளிரவு முதல் கட்டணம் வந்து 5 முதல் 10% உயர்ந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக கட்டண உயர்வு அப்படிங்கிறது வந்து அடிப்படை பொருட்களுடைய விலைவாசிக்கு உயர்வும். ஏன்னா காய்கறி, எல்லா போக்குவரத்து, பெட்ரோல் எல்லாமே வந்து விலை உயர வாய்ப்பு இருக்குது. ஏன் வந்து ஆட்சியாளர்கள் வந்து மக்களை போட்டு இப்படி வதைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தாங்க நமக்கு எழுது. ஏன்னா தொடர்ச்சியாக இப்படி கூட்டிக்கிட்டே போனால் என்னதான் பண்ண முடியும் மக்களால்? மக்களுக்குமே வந்து வருமானம் வந்து பெரிய அளவில் உயரலை. சர்வே ரிப்போர்ட்லாம் அதான் சொல்லுது, கடந்த 4 ஆண்டுகளில் மக்களுக்கு சம்பள உயர்வு, இப்போ மிகப்பெரிய கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய மக்களுடைய ஊழியர்களுடைய சம்பளம் கணிசமான அளவு உயர்த்தப்படலை. கம்பெனிகளோட வருவாய் கூடியிருக்கு, பட் ஆனால் ஊழியர்களுடைய வருவாய் உயர்த்தப்படலை. இது ஒரு கவலைக்குரிய அம்சமாக பார்க்கப்படுது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி இந்த டோல்கேட் கட்டணத்தையும் கூட்டினீங்கன்னா என்ன செய்ய முடியும்? ஒருத்தர் ஒரு கோடை விடுமுறையை கழிப்பதற்கு சுற்றி தன்னுடைய சொந்த ஊருக்கு திருநெல்வேலியோ கன்னியாகுமரியோ போகிறாரு, காரை எடுத்துகிட்டு 4 பேர் போகிறாங்க அப்படின்னா இப்போ செலவு தான் கூடுது. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி டு கன்னியாகுமரி போகிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 12-13 டோல்கேட்டுகள் இருக்குது. கிட்டத்தட்ட 1500 ரூபாய் அதுக்கு எடுத்து வைக்க வேண்டியிருக்கு. காருக்கு பெட்ரோல் போடுறதமோ இல்லையோ, முதல்ல டோல்கேட்டை ரீசார்ஜ் பண்ணணும். அதுலேயும் வேறு ஏகப்பட்ட நெருக்கடி. அதாவது நீ வந்து உடனே ரீசார்ஜ் பண்ணக்கூடாது, கிட்டத்தட்ட 6 மணி நேரத்துக்கு முன்னாடி உன்னுடைய ஃபாஸ்டேகை ரீசார்ஜ் பண்ணணும். இல்லை அப்படின்னா இதை பிளாக்லிஸ்ட் பண்ணிடுவோம், நீ டபுள் கட்டணம், இரட்டை கட்டணம் செலுத்தி போகணும் அப்படின்னு நெருக்கடி. அதாவது ஒரு சிஸ்டம் அரசு அமைக்குதுன்னா அது மக்களை வந்து வாழ வைக்கிற மாதிரி இருக்கணும், மக்களுக்கு எளிய முறையில் இருக்கணும். மக்களை போட்டு இறுக்கி புளியிற மாதிரி இருக்கக்கூடாது. கரும்புச்சாறில் போட்டு புளியிற மாதிரி போட்டு மக்களை புளிஞ்சிங்க அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன ஆட்சியாளர்கள்? ஆட்சியாளர்களுக்கு வந்து மக்களுடைய கலை யதார்த்தம் புரியலை அப்படின்னு தான் தோணுது. அதாவது ஒரு லாரி வருது, ஜம்மு காஷ்மீர் வந்து கன்னியாகுமரிக்கு வருது அப்படின்னா சின்ன ஒரு முதலாளி இருப்பார், ஒரே ஒரு லாரியை வைத்திருப்பார். அவர் என்ன பண்ணுவார்? எங்கேயாவது வரக்கூடிய அந்த தொகையை வைத்து தான் அந்த ஃபாஸ்டேக்கை ரீசார்ஜ் பண்ணுவார். இப்போ திடீர்னு ஒரு ஃபாஸ்டேக் கிட்ட வரும்போது அமௌண்ட்டு காலி ஆயிடுச்சுன்னா அவர் ஃபோன்பேலேயோ ஜிபேலேயோ ரீசார்ஜ் பண்ணுறாரு அப்படின்னா அதுவும் 6 மணி நேரத்துக்கு முன்னாடி ரீசார்ஜ் பண்ண சொல்கிறீங்க. அப்போ அந்த டோல்கேட்டில் அந்த வண்டி காற்று கிடக்கணுமா? ஏன்னா ரெட்டை சார்ஜ், லாரிகளுக்கெல்லாம் அதிக கட்டணம். ஸோ அது வரைக்கும் அந்த லாரி வந்து அந்த டோல்கேட்டில் காற்று கிடந்து அவங்க வியாபாரம் என்ன ஆகுறது, அவங்க எந்த நேரத்தில் போய் சென்றடைய முடியும் அவங்களுடைய இலக்குக்கு, அவங்க செல்லக்கூடிய ஊருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கவலைக்குரிய அம்சமாக இருக்குது. இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தவங்க இதெல்லாம் யோசிச்சானா அப்படின்னு தெரியலை. அதாவது மக்களை வந்து நீங்கள் வந்து ஒரு நெறிமுறைப்படுத்தணும், ஒரு இதுக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. பட் வாழ விடுங்க. வாழ்க்கை வந்து எளிமையாக இருக்கணும். வாழ்க்கை வந்து வர வர கஷ்டமாக போயிட்டுருக்கு. வாழ்வதில் வந்து கஷ்டமாக போயிட்டுருக்கு. பேங்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா மினிமம் பேலன்ஸ் வைக்கணுங்கிறீங்க, எஸ்எம்எஸ்க்கு சார்ஜ் பிடிப்பாங்கிறீங்க, செக் கிளியரிங்க்கு சார்ஜ் அப்படிங்கிறீங்க. இதெல்லாம் வந்து எதுக்கு அப்போ பேங்க்கை நம்ம போகிறது? பேங்க்கில் சர்வீஸே இல்லை, எல்லாத்துக்குமே காசு கேட்டால். ஸோ அதே போல தான் ஃபாஸ்டேக்குமே இவ்வளோ கெடுபிடிலாம் தேவையில்லை. இவ்வளோ எளிய வந்தால் வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டு உனக்கு வேண்டியது காசு, அவன் ரீசார்ஜ் பண்ணிட்டு போகிறான்னா 6 மணி நேரத்துக்கு முந்தி பண்ணான்னா டோல்கேட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 2 செகண்டுக்கு முந்தி பண்ணால் உனக்கு என்ன? ஸோ இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இதெல்லாம் வந்து மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு நிதின் கட்கரி வந்து இதெல்லாம் கவனத்தில் கொள்ளணும். இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். உனக்கு வேண்டியது காசு, அதைத்தான் பார்க்கணுமே தவிர தேவையில்லாத அந்த விதிமுறைகளை புகுத்துவது வந்து மக்களை வந்து அமுக்கும், மக்களை வந்து கஷ்டப்படுத்தும். அவன் வாழ முடியாது, அவன் எரிச்சல் அடைவான். ஸோ இந்த எரிச்சலின் வெளிப்பாடு உங்களுக்கு தேர்தலில் ஓட்டுகளில் கிடைக்காது. ஸோ இதைத்தான் வந்து பாஜக சிந்திக்கணும். மேலும் தற்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுங்கச்சாவடி கட்டணத்தை மீண்டும் 5-10% உயர்த்திருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 1992 போடப்பட்ட தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு வந்து ஒவ்வொரு மாதம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் வந்து கட்டணத்தை உயர்த்துவாங்க. அதே போல் 2008 போடப்பட்ட தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு செப்டம்பர் மாத கடைசியில் வந்து கட்டணத்தை உயர்த்துவாங்க. ஸோ இதுதான் வந்து நடைமுறை. இப்போது வந்து கட்டணத்தை உயர்த்தியாச்சு. ஆனால் வந்து சம்பளம் உயரலை. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டணும். மக்களுடைய அந்த சுமையை வந்து ஆளும் தரப்பு வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேசிய நெடுஞ்சாலைகள், அதுவும் குறிப்பாக இந்த சேலம் ஓமலூர், சேலம் டு இந்த பெங்களூர் போகிற தேசிய நெடுஞ்சாலைகள்லாம் பார்த்திங்கன்னா மிகவும் மோசமான சூழ்நிலையில் இருக்குது. அதெல்லாம் வந்து போடணும்னு சொல்லி மக்கள் பல்வேறு முறை தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தை குறை சொல்லியிருக்காங்க, கம்ப்ளைண்ட்லாம். பட் இன்னமும் அந்த ரோடு வந்து மிகவும் மோசமான சூழ்நிலையில் இருக்குது. ஸோ இதையெல்லாம் மத்திய அரசு வந்து கவனத்தில் எடுத்து மக்களுக்கு எல்லாத்தையுமே வந்து ஒரு எளிமையாக கொண்டு வரணும். எளிமையாக வந்து அவங்களுக்கு பல்வேறு விதிமுறைகளை பொறுத்து வந்து அவங்கள வந்து அழுத்தக்கூடாது. ஒரு ஸ்கூல் பையனை ட்ரீட் பண்ண மாதிரி பொதுமக்களை ட்ரீட் பண்ணக்கூடாது. இந்த IAS தரில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்லாம் மக்கள், நாங்கள் வந்து மக்கள், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது. வீட்டு பாடம் எழுதிட்டு வா, கரெக்டாக அப்படி செய் இப்படி செய்யுங்கிற மாதிரிலாம் விதிமுறைகளை போடாதீங்க. ஒரு நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வேலை பார்க்குற ஒரு பணியாளர், ஒரு எம்ப்ளாயி கிடையாது. எம்ப்ளாயினா நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க, நீங்கள் என்ன ஒரு கெடுபிடிகள் விதிமுறைகள் வச்சாலும் அதுக்குள்ளே அவங்க வரணும். அதுதான் அவங்களுடைய வேலையாக தான். இப்போ நாங்கள் பொதுமக்கள், எங்களுக்கு வந்து தேவையில்லாத சட்டத்திட்ட விதிமுறைகள்லாம் கொண்டு வராதிங்க. மேலும் இந்த சுங்க கட்டண உயர்வை வந்து தமிழக ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் சங்க தலைவர் அன்பழகன் வந்து மிகப்பெரிய அளவில் வன்மையாக கண்டிச்சிருக்கார். நாமக்கல் லாரி உரிமையாளர்கள் அசோசியேஷன் இதை கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இது சாமானியனுடைய அடிமடியில் கையை வைக்குது. எத்தனை நாள் தான் இதை இப்படி கூட்டிக்கிட்டே போகிறீங்கன்னு தெரியல. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ரோட் டேக்ஸ்னு ஒன்று நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம். கார் வாங்கும்போது ரோட் டேக்ஸும் கட்டதுக்கப்புறம் டோல் டேக்ஸும் கட்டிகிட்டு இருக்கோம். அதையும் நிலையாக வச்சிங்கன்னா இல்லை, அதையும் கூட்டிக்கிட்டே போயிருக்கீங்க. மேலும் காலாவதியான டோல்கேட்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் எடுக்க சொல்லி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையும் கேட்குற மாதிரி தெரியலை. ஸோ எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் செய்வீங்கன்னு செஞ்சுட்டே போங்க. பட் மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு நாள் இது வந்து மக்கள் வந்து என்னைக்கு அவங்க கோவப்பட போகிறாங்களோ அன்னைக்கு வந்து இதனுடைய வெளிப்பாடு வெளியே வரும். எதுக்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு ஆட்சியாளர்கள் மக்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த மாதிரியான ஒரு நலத்திட்டங்களை தான் கொண்டு வரணும். மக்களை வந்து அவங்க தலையில் வந்து சுமையை வைக்கிற மாதிரி வைக்காதீங்க. எதுக்காக நான் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, மக்களுடைய வருமானம் உயரவில்லை, அதை வந்து அரசாங்கம் வந்து கணக்கில் எடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து கூட்டுறீங்க அப்படின்னா அதற்கு 3 மடங்கு அவனுடைய வருமானம் உயர்ந்துச்சுன்னா அவன் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். அவங்க வருமானமும் கீழே போயிட்டு இருக்கு, ஆனால் விலைவாசியும் கூட்டிகிட்டு இருக்கு அப்படின்னா அவன் என்ன செய்வான்? கொந்தளிக்க தான் செய்வான். ஸோ இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.